ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதை பத்தி தெரியுமா பார்க்க போறோம்? பீர்க்கங்காய். பாருங்கள், Peerkangaai Chatni, பீர்க்கங்காய் தோல் சட்னி. பீர்க்கங்காய் தோல்லே சட்னி செய்யறாங்க. என்ன அருமை, என்ன அருமை! அடாடா, பார்த்துருவோம், டேஸ்ட் பார்த்துருவோம் வாங்க. Peerkangaai Chatni சூப்பரா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அந்த புளிப்பு புளிப்பு காரம் மிளகாலாம் போட்டுக்கிறாங்க மாதிரி இருக்குது. புளிப்பு காரம் நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது கூட என்ன சேர்த்துக்கிறாங்கன்னு தெரியல, நல்லா இருக்குது. நல்லா கலக்காய் சட்னி மாதிரி, கலக்காய் சட்னி புதினா சட்னி மாதிரி இருக்குதுங்க. எல்லாம் கலந்த கலவை மாதிரி இருக்குது. பயங்கரம் சூப்பர். தண்ணி கொஞ்சம் ஊற்றுறோம். பீக்கங்கால பீக்கங்காய் தோல்ல சட்னி செய்கிறாங்கன்னா இப்போதாங்க பார்க்குறேன். ஓ பரவாயில்லைங்க. நீ எதிர எதிர தான் சட்னி செய்வாங்கன்னு தெரில. ம் பரவாயில்ல. அது அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. பார்க்கறதுக்கே நல்லா பச்சை பசேன்னு இருக்குதுங்க.
என்னன்னு தெரியல, அடிக்கடிக்கு தண்ணி தாக எடுக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு இட்லி இருக்குது. இப்போ வந்து நல்லா பிசைந்துக்குவோம், பிசைந்து சாப்பிடுவோம். அது இன்னும் லாஸ்ட்டில் பிசைந்து சாப்பிட்டா ஒரு தனி டேஸ்ட்டுங்க. ஆமாங்க, இதில் ஒரு டேஸ்ட் வரும். நல்லா இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால நல்லா பிசைந்து முடியுது. இது மாதிரி நல்லா உதிர் உதிராக வரும் அப்போ தான். ஆமாங்க, நல்லா உதிர் உதிரா இப்படி சாப்பிட்றது ஒரு தனி டேஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா உப்புமா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, இட்லி உப்புமா. அச்சே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக தண்ணி குடிச்சிருவோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு. பீர்க்கங்காய் பீர்க்கங்காய் தோல் சட்னி பலே பலே, நல்லா க்ரீனிஷ், நல்லா ஒரு இயற்கை கலர் மாதிரி நல்லா அருமையாக இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லா ஜீரணம் ஆகிவிட்டது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு தனி ஒரு திருப்தி இருக்கும். ஒரே மாதிரி சாப்பிட்றது என்ன ஒட்டாக்கா கலக்காய் சட்னி, தேங்காய் சட்னி, கடலை சட்னி அப்படி இல்லாமல் நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காயில் எல்லாம் காயில் வந்து சட்னி செஞ்சு சாப்பிட்றது நல்லா ஒரு தனி டேஸ்ட்டு. நீங்களும் அது வந்து டேஸ்ட்டு பார்த்து நீங்களும் அது மாதிரி சாப்பிடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, bye. <laughs>